எத்தனையோ விழாக்களுக்கு போயிருக்கோம் பட் இது ரொம்ப புதுசாக தமிழ்மொழி பள்ளியில் குழந்தைகளை சேர்ந்த ஒவ்வொரு பெற்றோருக்கும் பிள்ளைங்களை பார்க்கும்போது தெரியுது பாத்தீங்கன்னா எந்த பயமும் கிடையாது யாரை பார்க்கும் பயம் கிடையாது அப்படிதான் பிள்ளைங்க பார்க்கணும் குழந்தைங்க குழந்தைங்களா இருக்கணும் இதைத்தான் ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டே சாட்டை பண்ணும்போது ஒரு ஆய்வுனா ஏன்னா குழந்தைங்களை ரேஸில் ஓட விட்டு தான் குழந்தைகள நாலு விதம் இருக்காங்க அதாவது ஆசிரியர்கள் சொல்லிக் கொண்டு ஆரம்பிக்கும் போதே அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஸ்லோ ஸ் கொஞ்சம் லேட்டாக தான் புரியும் மாடரேட் மாடரேட் எப்படின்னா திடீர்னு புரியும் திடீர்னு புரியாது கொஞ்சம் லேட்டாக புரியும் இன்னும் ஒரு சில குழந்தைங்க இருக்காங்க அவங்க லேர்னிங் டிசபிலிட்டி அதாவது மூளை மற்றும் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க நார்மலாக தான் இருப்பாங்க ஆனால் அவங்க அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கும் ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கறது அவங்க ஈஸியாக அவங்க அவங்களுக்குள்ள போய் சேரது இந்த நாலு விதத்தில் எந்த விதத்தில் இந்த மாணவன் இருக்கான் அப்படின்றத கண்டுபிடிச்சு ஆசிரியர் அவருக்கு சொல்லி இப்படி எத்தனை ஸ்கூல்ல நடக்கு இந்த மாதிரி தமிழ் வழி பள்ளிகள்ல தான் இங்கே தான் சாப்பிடும் இதுதான் கல்வி முறை ஆசிரியர்கள் ரெண்டு விதம் இருக்காங்க அதாவது படித்த ஆசிரியர்கள் படிக்கிற ஆசிரியர்கள் ஒரு சில ஆசிரியர்லாம் படிச்சு முடிச்சு வேலைக்கு வந்துட்டா போதும் அவ்வளோதான் அதுக்கப்புறம் படிக்கிறதே கிடையாது புத்தகத்தையே பார்க்குறது கிடையாது அவ்வளோதான் மாசம் சம்பளம் கிடைக்கிது அப்படியே போயிட்டு இருப்பாங்க படிக்கிற ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா தினம் தினம் மாணவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்கிறது பதில் தெரியலன்னா அவங்களோடையே சேர்ந்து ஒரு மாணவனாக மாறி பதில தேடி கண்டுபிடிச்சு பதில் கொடுக்குற ஆசிரியர் இந்த மாதிரி ஆசிரியர்கள் தான் இந்த தமிழ் வழி பண்டிகை இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நான் நண்பற்ற இப்போ ஒரு வேண்டுகோள் அடிக்கடி நானும் வரேன் என்னைய ஒரு சின்ன ஒரு விசிட்டிங் ஆசிரியர் மாதிரி எங்கள் பள்ளிகளை வச்சுக்கிங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஏன்னா அது தப்பு இது தப்புன்னு சொல்கிறத விட நம்ம எது சரியாக அதை நோக்கி போகிறது தான் சரின்னு நான் நினைக்கிறேன் அப்பா பண்ணும்போது ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சோம் மூணு விதமான அப்பாக்கள் ஒரு அப்பா மாணவன் அதாவது தன் பிள்ள இயல்பா அதாவது இயல்புன்னு ஒன்று இருக்குது இப்போ அம்மா கூட சொன்னாங்க இயல்பா பேசினதில்ல அப்படின்னாங்க அதாவது இயல்புன்னு ஒன்று இருக்குது எந்த விதமான முகமூடியும் இல்லாமல் யாருக்காகவும் எதற்காகவும் பயப்படாமல் நமக்குள்ள இருந்து என்ன வருதோ அதுதான் இயல்பு நம்ம நிறைய பேர் அதை மறைச்சிடும் ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்னு போனால் கூட என்ன சொல்லுவாங்க உங்களுக்கு பிடிச்சது செய்யுங்க சரியாயிடும் ஒரு ஒரு வாரம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம் எப்படி ஒரு வாரமாக அப்படிமா ஏன் ஒரு வாரம் உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்க மாட்டேன் வாழ்க்கைப்பூரம் உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் ஆனால் அடுத்தவங்களுக்காக மாறி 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 ஏதோ ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இந்த அப்பாவை பற்றி ரிசர்ச் பண்ணும்போது முதல் அப்பா வந்து எப்படின்னா தன் பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்போது பிள்ளைக்கே தெரியாமல் கண்டுபிடிச்சி அவனுடைய இயல்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி அவனை நகர்த்துற அப்பா இன்னொரு அப்பா உள்ள வயிற்றுல இருக்கும்போதே முடிவு பண்ணிடுவார் இவர் அவன் இங்கே தான் படிக்கணும் நான் இத்தனை மாதிரி வாங்கணும் அவன் இந்த ஸ்கூலில் படித்து இவ்வளோ மார்க் வாங்கி இந்த கண்ட்ரியில் போய் இந்த இது பார்த்து அவனுக்கு இப்படி ஒரு பொண்ணை பார்த்து இப்படி கல்யாணம் ஏன்னா பிறக்கவே இல்லை அவனாக பிறந்தால் இதுதான் பேரு பெண்ணாக பிறந்தால் இதுதான் பேருன்னு சொல்லி அவனுடைய முப்பது வருஷத்துக்கு முடிவு பண்ணுறா மக்கள் ஏன்னா இவங்களுக்கு கிடைக்க கேட்டால் என்ன சொல்லுவாங்க நான் எனக்கு கிடைக்காதான் என் பிள்ளையே கிடைக்கணும்ல ஒன்னாலே முடியல ஏன் போட்டு அவனை கார்ச்சல் பண்ற இன்னொரு அப்பா இருக்காங்க எப்படின்னா நான் படித்த பள்ளிக்கு போனேயே நம்ம ஆசிரியர் எல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன் சார் நான் உங்ககிட்ட தான் படித்தேன் அப்படின்னா ஒன்று நம்ம நூறு மார்க் வாங்கியிருந்தால் அந்த ஆசிரியருக்கு நம்ம தெரியும் இல்லை சைவர் வாங்கியிருந்தான் தெரியும் பின்னாடி இருந்தால் நடுவுலே இருப்பாங்க அவன் போனால் என்ன சொல்லுவான்னா சார் அந்த நூறு மார்க் வாங்கின பேரை சொல்லணும் இல்லைன்னா சைவர் வாங்கினவன் பேரை சொல்லணும் சார் அவன் கிளாஸ் சார் அப்படின்னு சொன்னால் தான் தெரியும் ஏன்னா இவங்கெல்லாம் நடுவுலே இருப்பாங்க நடுவுலே வாழ்வாங்க நடுவில் வந்து எந்த இவங்க வாழ்ந்ததுக்கான எந்த அடையாளமும் இருக்காது அப்படியே போயிடுவாங்க அவங்கதான் இருக்கிற இடம் தெரியாம இருக்கிறவங்க சொல்லுவாங்க தெரியுமா இருக்கிற இடம் தெரியாம இருக்கணும் அந்த மாதிரி இந்த மூணு அப்பாக்களோடையும் சேர்ந்து வர்றது ஏன்னா ஒவ்வொரு படைப்பை எடுக்கும்போதும் ஒன்னொன்னும் போ போராடுவோம் போராடி நார்மலாலாம் எழுத மாட்டோம் ஏன்னா நான் என்ன பண்ணுவேன்னா நிறைய போய் நடிப்பேன் இப்போ இந்த மாதிரி படங்கள் எடுத்தாலும் நமக்கெல்லாம் காசு வராது ஏன்னா நீங்க எல்லாம் போய் முதல் நாளே போய் பாத்துக்க மாட்டீங்கல்ல பார்க்க மாட்டீங்க ஏன்னா உங்களுக்குலாம் கொஞ்சம் லேட் ஆகணும் இல்லைனா ஓடிட்டில் வரும் ஃபோனில் வரும் அப்போ தான் பார்ப்பீங்க நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ரொம்ப வேறு வேறு படங்களில் போய் இப்போ தெலுங்குலலாம் போய் வில்ல நடிக்கிறேன் வில்ல நாள் நடித்து இது பண்ணி காசு இருந்துச்சுன்னா என்னால் சும்மா இருக்க முடியாது சரி ஒரு நல்ல படம் எடுப்போம் ஒரு நல்ல விஷயம் சொல்லுவோம் ஏன்னா நமக்கு இந்த கார் கொடுத்தது இந்த சமூகம் இந்த மரியாதையை கொடுத்தது இந்த சமூகம் இந்த சொசைட்டிக்கு ஏதாவது நம்ம திருப்பி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 இந்த இப்போது ஒரு படைப்புக்காக வேலை பார்த்துட்டு இருக்கோம் அதாவது ஒரு ஸ்கூல் பஸ் ஓட்டுற ஒரு டிரைவராக நடிக்கிறோம் அதற்கான ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது தோணுச்சு என்னன்னா குழந்தைங்களை வீட்லையும் பேச விட மாட்டாங்க ஸ்கூல்லையும் பேச விட மாட்டாங்க இந்த மாதிரி ஸ்கூலில் பேச விடுவாங்க நான் சொல்றது என்னென்னா குழந்தை தமக்கு தெரியாத கேள்வி ஒன்று கேட்டுருச்சுன்னா இந்த பெற்றோர்கள் போடுற கஷ்டம் இருக்கு பாருங்க பயப்படு பேசாமல் உனக்கு என்ன தெரியாம சும்மா நோய் நொயின்ட்டு இப்படியே பேசி அதை ஆஃப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பள்ளிக்கூடத்தில் அதே தான் ஆதரை பார்த்தோ டீச்சரை பார்த்தோ ஏதோ புதுசாக கேட்டுருச்சுன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க இந்த கிளாஸில் இந்த இந்த அறிவுக்கு என்ன கேட்கணும்னு அவங்க ஒன்று வச்சிருப்பாங்க அதை தாண்டி குழந்தை கேட்டுச்சுன்னா எங்கால தாங்க முடியாது பள்ளிக்கூடத்துலேயும் பேச விட மாட்டாங்க வீட்லேயும் பேச விட மாட்டாங்க குழந்தை எங்கே தான் பேசுவோம் இந்த பயணத்தில் தான் பேசுவோம் குழந்தை குழந்தையா இருக்கும் சரி எழுதுவோம் சொல்லி இப்போ எழுதி இப்போதான் கொஞ்சம் காசு கொஞ்சம் சேர்த்து இழுத்து வச்சு சரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒன்று இருக்குது எப்போவுமே நான் ஆசைப்படுவது என்னென்னா பெற்றோர்களையோ மூத்தோர்களையோ மாற்ற முடியாது ஏன்னா எல்லாருக்கும் நிறைய தெரியும் அவ்வளோ அறிவு இருக்கு நமக்கு தெரியாத ஒன்றுமே கிடையாது அப்படிதான் எல்லாம் பெற்றோரும் அந்த குழந்தைங்கள்ட்ட சொன்னால் கொஞ்சம் அதாவது ஆரம்பிக்கும்போதே ஜாதி வேணாண்டா மதம் வேணாண்டா ஏற்றத்தாழ்வு வேணாண்டா எளிமையா அடுங்கடா அப்படின்னு குழந்தைங்கிட்ட சொன்னால் கேட்டுக்கும் அது அதுக்கே தெரியாமல் அது கொஞ்சம் புரிய வச்சுட்டா அது வளரும் போது அழகாக வளர்ந்துடும் ஏன்னா என்ன இப்படி தான் வளர்த்தார் எங்கள் டிராப்பனார் அதை நோக்கிய ஒரு பயணத்துல தான் இருக்கோம் இன்னும் இயங்குவோம் இந்த குழந்தைங்களை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ரொம்ப தைரியமாக ரொம்ப சந்தோஷமாக வந்து கை கொடுப்பதாக இருக்கட்டும் பேசுனதாக இருக்கட்டும் அடுத்த தலைமுறை இப்படி தான் வளரும் வளர்ப்போம்